சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு நெல்லையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நெல்லை வண்ணார்பேட்டை அருணா கார்டியாக் கேர் முன்பு துவங்கிய பேரணி மாநகர போலீஸ் கமிஷனர் மூர்த்தி துவக்கி வைத்தார். உதவி கமிஷனர்கள் பிரதீப், காமேஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் இதய நோய் மருத்துவ நிபுணர் மருத்துவர் அருணாச்சலம், ஸ்வர்ணலதா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த பேரணி வண்ணார்பேட்டை செல்லப்பாண்டியன் சிலையில் முடிவடைந்தது. அங்கு சாலை பாதுகாப்பு உறுதிமொழியும் மேற்கொள்ளப்பட்டது. இதில் செவிலியர்கள், அலுவலர்கள், சமூக ஆர்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சார்.
ஆ, ரைட்.
ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம்.
சார், ஒரு நிமிஷம், கொஞ்சம் பேக்கில் வாங்க.
Okay sir.
கொஞ்சம் மெல்லையே வாங்க.
Okay sir. சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க.